புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க பிக்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்கு குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க வணக்கம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம் ஒவ்வொரு கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து நிற்பதா கூட்டணி நிற்பதா வீக வகுப்பாளர்களை யாரை கொண்டு வருவது சர்மாவை கொண்டு வருவதா பாண்டேவை கொண்டு வருவதா என்று சிந்தித்து கொண்டிருக்கிற வேளையில் நாம் தமிழ் கட்சி எதற்காக மலைகளை காக்க வேண்டும் மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நீங்க நினைக்கலாம் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டையில் வாழ்கிற மாண தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இசை மதிவானு சொன்னாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு வழியாக கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில் களியக்காவலை வழியாக இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த புளியரை செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது இங்க நீங்க எல்லாரும் நாம எல்லாரும் பெருமையோடு வாழ்கிறோம் நாமெல்லாம் தேவரு நம்ம தேவேந்திரரு நம்ம நாடாரு நம்ம கோனாரு நம்ம பிள்ளம்மாரு நாங்கெல்லாம் யார் தெரியுமா நாங்க ஆண்ட பரம்பரை எங்களுக்கு வரலாறு தெரியுமா இன்னும் பெருமை பேசுறோம் நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்த கையை பிடிச்சி இழுத்தால் அவன் கையை வெட்டுகிறோம் வேறொரு சமூகத்தை சார்ந்த பிள்ளையை காதலித்தால் அவன் தலையை தொட்டா இந்த இந்த கூட்டம் கொண்டு ஓனரை வெட்டின ஒரு எம்சாந்து ஓனரை வெட்டின ஒரு கனிமவனத்தை தொட்டா வெட்டுன என்று ஒரு பதிவு உண்டா யாராவது ஒருத்தர் பெண்ணை தொட்டால் வருகிற கோபம் இந்த மண்ணை தொட்டா வரல என்ன மண் இந்த மண்ணு இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சு தான் இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரன் வந்த பொழுது எல்லோரும் வெள்ளக்கார எசமா துறை என்று மண்டியிட்டு அவனுக்கு வரி செலுத்திய பொழுது ஒரு நெல்மணியை கூட நான் வரியாக தரமாட்டேன் என்று வெள்ளக்கார பதிமூணு முறை திருப்பி அடித்த புனித்தேவன் பிறந்த வந்து அந்த புனித்தனுடைய வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் எம் எம் சண்டு குமாறு கல்குவாரி கதிர்வேலு

எஸ்ஏவி கல்குவாரி கிருஷ்ணா கல்குவாரி சிட்டிசன் பேர பாருங்க சிட்டிசன் கல்குவாரி எம்எல்ஏ கல்குவாரி ரேணுகா கல்குவாரி ஆர்யா கல்குவாரி எஸ் ஆர் டி கல்குவாரி அல் முபாரக் திரிவேணி கல்குவாரி ஷெரீப் கல்குவாரி அந்த பக்கம் ஆர் ஆர் கே கே எம் அன்னை யாரு யான திரைத்தோர் அன்னை புளு மட் நேச்சர் வாசந்தோட புளு நேச்சர் நேச்சரை வெட்டி இயற்கையை வெட்டிருக்கு பேரு புளு நேச்சர் விளங்கமுடா மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு இருந்து ஆயிரம் லாரிகள் போகுது ஆயிரத்தி அட்மிட் ஆயிருக்கு ஆயிரத்தி இருநூறு லாரி போத நான் தெரியாம கேட்கிறேன் இங்க இருக்க கனிம வளத்துறை ஆணையர் கனிம வளத்துறை இணை ஆணையர் கனிம வளத்துறை துணை ஆணையர் தாசில்தார் ஆரை எல்லாரும் இருக்கீங்கல்ல கனிமவளத்துறை ஆணையருடைய அனுமதி பற்றி தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது ஒரு கல்குவாரில இருந்து லாரி கிளம்புதுங்க என்ன பண்ணணும் ஆன்லைன்ல அதுக்கு பாஸ் வாங்கணும் ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க வாங்கிட்டு நேரா வர்றது எங்க செங்கோட்டை புளியற பக்கத்துல வந்து அங்க எஸ் வெயிட் பிரிட்ஜ் இருக்கு ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்ட காட்டுறது அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்ட போட்டு கொடுக்கறது இந்த டம்மி ரிசிப்ட கொண்டு போய் புளியரை சுங்கச்சாவல்ல கொடுக்கற சோதனை சாவல்ல அவன் தண்ணீரை விசிட்ட வாங்கி வச்சுட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதி பெற்று ஆயிரம் லாரிகள் ஓடப்படுது ஆதாரம் என்கிட்ட இருக்கு கிணறு வெட்ட ரசீது என்கிட்ட இருக்கு ஒரு பயம் ஒண்ணு பேச முடியாது வட்ட கிணறு சார் வத்தாத கிணறுகள் மாதிரி ரசீது வச்சிருக்கிறேன் நீ மரியாதைக்குரிய தமிழ் தென்காசியுடைய கனிமவளத்துறை இணையான அவர்கள் நேர்மையான அதிகாரி சொல்றாங்க நீங்க செய்ய வேண்டியது ஒரு குவாரியிலிருந்து கிளம்புகிற அவன் வாங்குகிற அந்த பாசம்

கேரளாவுக்கு நானூத்தி எழுபது ரூபாய் அந்த கிரீன் ஃபண்ட் பசுமை நிதி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபாய் வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது போறது ஆயிரத்தி இருநூறு லாரி அனுமதியோடு போறது நூறு லாரி முப்பதாயிரம் யூனிட்டுக்கு கூட பாஸ் வாங்கல முப்பதாயிரம் யூனிட் கூட பசுமை நிதி கட்டப்படல ஆனால் ஒரு லட்சம் யூனிட் எப்படி போகுது இது யாராவது ஒரு அதிகாரி சாதாரண எவனாவது ஒருத்தன் ஊர்ல அவன் குடிக்கிறது கள்ளச்சார வித்தானே அவன பெருசா பெருசி கள்ளச்சாராய வித்த தாசில்தாரோ ஆர்ஐஇ பிடிஓ ஆடிஓ எல்லாரும் இறங்குவாங்க ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அவருக்கு இந்த கல்குவாரி லாரி மடக்கு அதிகாரம் இருக்கு ஒரு ஆர்ஐக்கு இருக்கு ஒரு தாசில்தாருக்கு இருக்கு ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டுல அத்தி பூத்தார் போல சேற்றின் முழுத்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் மரியாதைக்குரிய வாழமுரன் தான் தடுத்திருக்காரு அவரு ஒருத்தராலும் இருந்திருக்காரு ஒரே ஒரு அதிகாரி மானம் உள்ள தமிழ ஒரு இருக்கார் அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்ததை ஏன் இங்கே இருக்கக்கூடிய கனிமவளத்துறை இயக்குநர் செய்யலை ஏன் காசு தான் செய்யலை புளியலை சோதனை சாவில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தெரியாத பாவம் அவங்களுக்கு டம்மி பாஸ் கொடுக்கப்படுது நம்மகிட்ட கொடுக்குற ஃபேக் ரிப்போர்ட்டே தெரியாத பாவம் உண்மையில் பரிதாபம் நம்ம போலீஸ் சம்ப சம்ப செம்ப சம்ப இருபது ரூபா தாங்க அவங்களுக்கு டொண்ட்டி ருபீஸ் தான் டொண்ட்டி திமுக டூ ஹண்ட்ரட் ரூ போலீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அவங்க ப்ரூ கடந்த டூ டூ டொண்ட்டி ருபீஸ் பழக்கடலை டுவெண்ட்டி ருபீஸ் பாணிபூட்டில் டொண்ட்டி டொண்ட்டி ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓரம்மா ஓரம்மா வா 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 அது மாதிரிதான் பாவம் ஏன்னா பதினெட்டாயிரம் சம்பளம் அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க பாவம் அதனால இருபது ரூபா வாங்குனாங்க அவங்க எல்லாம் நம்ம திட்டுறோம் போலீஸ் கொள்ளடிக்குது போலீஸ் அடிக்கிற கொள்ளம் கம்மி கொள்ளடிக்காமல் யாரு எந்த தெங்காசுல நீங்கள் வாக்கு செலுத்தி நாம்தான் நனைச்சி தோற்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை சட்டமன்றத்தில் அனுப்பிங்கோ அந்த பழனிதான்டா அதிகமான கல்குவாரி வச்சுக்காரு வெளி போடியா கொடுத்து சாட்டுறேன் சொல்லு நீ மறுக்கல சொல்லு இந்த கல்குவாரி யாரோடது நடத்தப்படுகிற சுரண்டையில நடத்தப்படுகிற எஸ் கல்கொரி யாரோடது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் காமராஜர் போட்டோ போட்டு ஓடி மண்ணை நாடாத பொண்ணை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவி நாடாத நாடா எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு

சுரண்டைக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சொரண்டில இருக்கிற எஸ்ஏவி ஏவி கல்கோரிய ஒட்டுமொத்த சுரண்டை குத்தையும் கொண்டு போட்டு மூடு நம்ம எவன்டா அவன் தாண்டா இந்த மண்ணினுடைய மணம் முனிங்கு மலாதேவன் நாம முதலமைச்சர திட்டிகிட்டு இருக்கோம் உண்மையிலே சொல்றாங்க சத்தியமா சொல்றாங்க ஒண்ணுமே தெரியாது துரைமுர்னு ஒருத்தன் இருக்கான் அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான் இசை மதிவானோர் தம்பி நார்நாரா திமுக களிக்கும் தெரியாது சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது நெல்லை சிவக்குமார் ஒருத்தர் இருக்காரு வழக்கறிஞர் அது தெரியாது தெரியுமா சீமானந்தன் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவருக்கு தெரியாதாங்க இது ஒரு ஆட்சி லைவ்ல கம்மியா போது ரிப்போர்ட் எஸ் ரிப்போர்ட் லைவ்ல புதிய தலைமுறையில் எழுபத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச பிறந்த நாள் பேச்ச

நானே மிரண்டேன் எங்க வீட்டுல இருந்து அழைப்பு என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைட் போட்டிருக்காங்க பரவல் பாக்குறாங்களா இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு வியாபாரம் செய்து கொடுக்க யாரால முடியும் யாரால முடியும் அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கணும்பா அப்பா நீங்க நல்லா இருக்கணும் உங்க தோப்பா உங்க மண்டல நல்ல முடி மலரீங்களா அப்பா நல்லா இருக்கணும்ப்பா நீ தெய்வமே கடவுளே இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்களா ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம் சீமான் என்ன பிரெஸ் மீட் குடுத்தா எடுத்துடுவான் போட மாட்டான் தமிழன் தொலைக்காட்சி மட்டும் போடும் யா அதுவும் மறுநாள் தான் போட அவருக்கு லைவ் கிட்ட குடு கிடையாது கண்ணனுக்கு அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டு விடுவாப்புல பார்த்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழன் தொலைக்காட்சி வரும் நாங்க வானம் பார்த்து உட்கார்ந்துருப்போம் வானம் பார்த்த பூமி மாதிரி உட்காந்துருப்போம் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சியில் இன்னைக்கு சீமான் பேட்டி குடுக்காருன்னா பத்து முறையும் எடுக்க தயார் தமிழ்நாட்டு அரசியல்ல கனிமவள கொல்லை குறித்து ஆற்றிமல கொன்னை குறித்து இயக்க வலை சூண்டல் குறித்து சட சட என்று அழி கொட்டுறவங்கள குற்றாலம் அறிவோட பேசுகிற ஒரு தாழன் எங்கண்ணன் சந்தர் சீமான் நல்ல அன்னைக்கு காலைல இருபது நிமிஷம் கனிமவளை சொட்டில் கொடுத்து பேசிக்கிட்டிருந்தாரு டக்குனு அவங்க குறுக்க கொண்டு பத்தையில கட்டையை போட்டாங்க மொத்தம் முடிஞ்சுச்சு ஒரே போடு அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு இவங்க எல்லாம் வாண்டாட வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தின் தேர் எடுத்து தெருவலுக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க இப்போ பதறுகிறார்கள் ஆட்சி ஆட்சியாளருக்கு தெரியாது கனிமவள கொள்ளை நடக்க தெரியாது ஆற்றுமலை கொள்ளை நடக்க தெரியாது ஏன் அவங்களுக்கு தேவை கமிஷன் மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் ட போய் கேக்குறாங்க அம்பாசமுத்துக்கு வந்திருக்காங்க ஐயா கேக்குறாங்க இந்த மாதிரி தென் ஒரு நாளைக்கு ஐநூறு லாரிகள் போகுது செக் போஸ்ட் வழியா போகுது கனிமவளத்துக்கு கொள்ளை அடிக்கிறான் சொல்லி பத்திரிக்கா இருக்கிறாங்க ஆமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ஐநூறு லாரி போறதுனால ரோட் எல்லாம் எப்படி அவரு கவலை பாருங்க ஐநூறு கனிம வளத்துல கொள்ளையடிச்சு எஸ் ஆர் கரிகால ராசப்பா யா எத்தனை பேரு அந்த ஆட்சியில இந்த ஆறுமுகம் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க கரீங்க இந்த ஆட்சியில மொத்தமா எங்க சுத்தி போனாலும் கரிகால எங்க சுத்தி போனாலும் ராமச்சந்திரன் பெரிய மணல் ராமச்சந்திரன் மணல் இவர்தான் கண்டுபிடிச்சாரு

கொஞ்சம் சொல்லி ஒரு ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் கொஞ்சம் கண்டுக்காமல் சொல்லுங்க நாங்க காசு நிறைய கட்டிட்டோம் வந்து எந்த எந்த ஒரு திருப்பரங்குன்ற திருப்பரங்குன்ற அண்ணன் ஒன்று அறிக்கை ஒன்றும் போட்ட மாதிரி அறிக்கையெல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன் இல்ல அண்ணன் போடலை சரி மாண்டல சிலர் அருஞ்செய்சியில் எதுவும் அறிக்கை போட்டிருக்காரா அவர் எதுவும் தடுத்தாரா அருஞ்சேசியில் இல்லங்க வேற யார் இருப்பா சரி மதுரையில் சோமு எதுவும் தடுத்தாரா இல்லங்க வேற யார் இருக்கும் எங்கே உங்களுடைய கிளை செயலாளர் பணமர்த்த பாண்டியன் ஒரு தம்பி இருக்காங்க. ஏய் நாம்தமகச்சோட கிளை செயலாளர் யாரென்று தெரியுதா நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர்ம்பா நாம்தமகச்சின் கிளை செயலாளர் ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம். நான் சொல்லல. கல்குவாரியில வச்சிருக்கேன். அது பதிவு பண்ணி வெச்சுக்க. போட்ட குரல் பதிவு சொல்றாரு. அவட்ட மட்டும் சொல்லுங்க. அப்படியா? நான் தம்பி கிட்ட கேட்டேன். தம்பி என்னது அண்ணா ஒரு நாளைக்கு மூணு லோடு எடுத்து 30 லோடு ஆளறாங்களே 300 அடி முப்பது அடி ஆளத்துக்குடா டேய் அவங்க கோடி ரூபா கொடுத்தாலும் விற்றால என்று அண்ணன் சீமான் சொன்ன சொன்னாரு விற்றாத அப்படின்னு விட மாட்டேன்னு ஊரை தட்டி போராடி அவங்கள வெளியே தர விட மாட்டான ஒரு கிளை செயலாளர்ரா அப்படி உருவாக்கி இருக்கா இங்க அண்ணன் சீமானவர்களிங்களை சும்மா காசு வாங்கிட்டு நோட்டு வாங்கிட்டு போற கும்புடியாது கனிமவளத்துக்கு கொடுத்து ஆர்ப்பாட்டம் போட்டாலே இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் போட்டிருந்தா காசு வாங்கிட்டோன்னு அர்த்தம் கம்யூனிஸ்ட் நோட்டீஸ் அழிச்சு ஒட்டா அப்படின்னா அங்கே காசு பேரம் பேசியாச்சு ஆர்ப்பாட்டத்தை போட்டாலும் அவங்க பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் திமுக பேசாது அதிமுக பேசாது பாஜக பேசாது நான் வரும்போது கூட தம்பி சொன்னாரு மலையில திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தர் இருக்காரு அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது அது திருப்பரங்குன்ற மலை அது இந்து மலை திருப்பனங்குன்ற மலைக்காக போராடிய பெருமாள் பரிவதிப்புக்குரிய இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சி இந்து மகா சபை எஸ் எஸ் பிஜேபி இந்து தமிழர் கட்சி திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற பழமொழி உண்மை என்றால் ஒவ்வொரு மலையிலும் எங்கள் மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடல இந்துக்கள் கோட்டை செங்கோட்டை திமுக கோட்டை அந்த கோட்டையில ஓட்டையை போடத்தாண்டா சீமானும் நான் வெளிப்படையா சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் அரியணை அரிய அவர் வரமாட்டாரு பணமரத்து பாண்டி எங்க கிளைச்சலர் வந்திருப்பான் எங்க புலிக்கொடிய தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரி கடத்துட்டுறாபா தூக்கிடுவாபா மண்ணை வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம் இருபத்தாறுல தெரியும் நீ ஒரு மலையை வெட்ட முடியும் மலையை வெட்டமா எப்படி வீடு கட்டுவீங்க நாங்க வீடு கட்ட எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும் எங்களுக்கு மணல் எப்படி தேவை அது எங்களுக்கு தெரியும் வீடு கட்டுறதுக்கு கல் வேணும் மணல் வேணும் அது எங்களுக்கு தெரியும் ஆனா மலையாளிகள் வீடு கட்ட மலையாளத்துல கேரளாவுல வெளிய துறைமுகத்துல அதானி துறைமுகம் கெட்ட எங்களால அனுமதிக்க முடியாது இன்னும் ஓராண்டு அன்றிற்குரிய மக்களே உங்களுக்கு கோபம் இருக்கும் நம்ம குளிச்சு வளர்ந்த மலை நம்ம இந்த மலை வெட்டும் மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுறதில்ல இந்த தூசி கிளம்புவதுனால தென்காசி மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் பரவதற்கு நுரையீரல் தொற்று பரவதற்கு ஆஸ்துமா இருக்கிற ஆயிரம் காரணங்கள் இருக்குது ஆயிரம் வழிகள் இருக்குது அதை தடுக்கணும் மண்ணையும் காக்கணும் மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எனங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும் இந்த அத்தனை கல்கோரியும் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது நாம கத்தலாம் நம்ம கதறலாம் நம்ம ஒண்ணு பண்ண முடியாது அதிகாரம் மிக வலிமை வலிமையானது அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அண்ணன் சீமாவுடைய கூட்டுக்கு இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காட வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வெண்ணி நினைக்கலாம் என்பிற்குரிய மக்களை உலகத்தை ஊற்று நோக்குங்கள் உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி இருக்கிறது சுபாஷ் சந்திரபோஸ் பெரிய இயக்கம் கட்டுகள் வந்து அவள் பத்தாயிரம் பேர் படையில சேரல வெறும் சொற்ப எண்ணிக்கையிலே படையை வைத்துக் கொண்டு இந்தியாவில் சுதந்திர கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலேயே அந்த சுபாஷ் சந்திரபோஸ் ஏத்தினார் எப்படி சுபாஷ் சந்திர போஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்தோம் எட்டு புள்ளி ரெண்டு வைத்திருக்க நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி கோட்டையை கைப்பற்ற செங்காட்டில வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு நில்லுங்க புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க பிக்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்கா சேல் பண்ணுங்க பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்ல ஆப் இருக்கு குயிக்கா டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் சேல் பண்ணுங்க